பெஞ்சமின் நெதன்யாகுவை திட்டித் தீர்க்கும் பிணைய கைதிகள், ஹமாஸின் பிரச்சார வீடியோ என இஸ்ரேல் கண்டிப்பு. ஹமாஸ் பிடியில் உள்ள இஸ்ரேலிய பிணைய கைதிகள் மூன்று பேர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கடுமையாக கண்டித்து பேசும் வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. வீடியோவில் பேசும் மூன்று பெண்கள் பெஞ்சமின் நெதன்யாகு அக்டோபர் ஏழு தாக்குதலை தடுக்க தவறிவிட்டதாகவும் தங்களை மீட்பதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இந்த வீடியோ இஸ்ரேலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிணைய கைதிகளின் குடும்பத்தினர் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து செய்தி வெளியிட்ட இஸ்ரேல் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல், ஹமாஸ் இஸ்ரேலியர்கள் மீது நடத்தி வரும் உளவியல் தாக்குதல்களில் இதுவும் ஒன்று என குறிப்பிட்டுள்ளது. இந்த வீடியோ மூலம் இஸ்ரேலியர்களிடம் பிரிவினையை ஏற்படுத்துவதுதான் அதன் நோக்கம் என குறிப்பிட்டுள்ளது. இந்த வீடியோ மூலம் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தாமதப்படுத்தி அதற்குள் தங்களை தயார்படுத்திக் கொள்வதுதான் ஹமாஸின் திட்டம் என்றும் அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது.